யாழில் கனடா பெண்மணிக்கு நேர்ந்த துயரம். போதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட போலீசார் இடமாற்றம். வவனியாவில் புதிதாக திறக்கப்பட்ட மசாஜ் நிலையம் மக்கள் எதிர்ப்பு. மனைவி மாமியாரை தாக்கி தீயிட்டு கொளுத்திய கணவன் சடலமாக மீட்பு. தமிழர் பகுதியில் சம்பவம். கொழும்பை சுற்றி பறக்கவிடப்பட்ட பழைய விமானம் நாமலின் பகிரங்க எச்சரிக்கை. அநியாயமாக பறிக்கப்பட்ட யுவதியின் உயிர் ஈவிரக்கமற்ற செயல். யாழ்ப்பாணத்தை உலுக்கிய கோர விபத்து, அதீத வேகத்தால் பலியான இரு இளைஞர்கள். யாழில் பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட போது விபத்து. 7 நாடுகளிலிருந்து நாட்டிற்கு வரவுள்ள மருந்துகள். கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த பெண்ணொருவர் வீதி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வசித்து வரும் 59 வயதான பெண்ணே உயிரிழந்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. உயிரிழந்த பெண் கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்து கொடிகாமம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த பெண் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கொடிகாம போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஹட்டன் போலீஸ் பிரிவில் கடமையாற்றிய ஒரு சார்ஜன் உட்பட போலீஸ் கான்ஸ்டபிள்கள் அறுவர் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் இடம் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹட்டன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிற போலீஸ் நிலையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் பிரிவு போலீஸ் அத்தியட்சர் பிரதீப் வீரசேகர தெரிவித்துள்ளார். குறித்த அறுவரும் ஜூன் 10ஆம் தேதியன்று சிவில் உடையில் ஹட்டன் நகரில் உள்ள ஒரு உணவகத்துக்கு சென்று குடிபோதையில் உணவக மேலாளரை தகாத வார்த்தையால் திட்டியுள்ளனர். அத்தோடு உணவக உரிமையாளரை தாக்க முயன்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணையை தொடர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக உணவக உரிமையாளரால் மத்திய மாகாண சிரேஷ்ட துணை போலீஸ் அதிகாரி மற்றும் ஹட்டன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். வவனியாவில் புதிதாக மசாஜ் நிலையம் ஒன்று திறக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். வவனியா கண்டி வீதி தேக்குவத்தை பகுதியில் அமைந்துள்ள இந்த மசாஜ் நிலையம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மசாஜ் நிலையம் பல்வேறு கலாச்சார சீரழிவுகளுக்கு வழிவகுக்கும் என பொதுமக்கள் மற்றும் நலன் விரும்பிகள் தெரிவிக்கின்றனர். எனவே வவனியா மாநகர சபை தலையிட்டு உடனடியாக மசாஜ் நிலையத்தை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மசாஜ் நிலையத்திற்கு வவனியா மாநகர சபை எந்தவிதமான அனுமதியினையும் வழங்கவில்லை என மாநகர முதல்வர் காண்டீபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நிலையத்தை உடனடியாக அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். வவுனியா சமயபுரம் பகுதியில் தனது மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அப்பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் நேற்றிரவு 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டிற்கு நேற்று முன்தினம் இரவு வருகை தந்த உயிரிழந்த நபர் வீட்டில் இருந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குற்றச்செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்துள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு ஏதும் குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா என்பது தொடர்பாக போலீசாரால் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தரும் காயமடைந்த பெண்ணும் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என கிராம மக்கள் தெரிவித்ததுடன் அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருட காலமாக சமயபுரம் பகுதியில் வசித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவர்கள் இருவரும் ஏற்கனவே வெவ்வேறு திருமணங்களை முடித்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வருகிறது. சம்பவத்தில் வசந்தி வயது 30, அவள் தாயாரான இந்திரா வயது 69 என்ற இரு பெண்கள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கிருஷ்ணகுமார் வயது 45 என்ற நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். புதிதாக குத்தகைக்கு எடுக்கப்பட்ட விமானத்தின் விமான அணிவகுப்பை ஏற்பாடு செய்தவர்களும் எதிர்காலத்தில் விசாரணைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது 10 ஆண்டுகள் பழமையான விமானத்தை கொழும்பில் 3 முறை பறக்க அனுமதித்தவர்களும் நாளை கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என நாமல் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனது குடும்பத்தினர் எந்த தவறும் செய்யவில்லை மீண்டும் வலியுறுத்திய நாமல் அனைத்து விசாரணைகளுக்கும் தனது ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் உலகளாவிய எரிபொருள் விலைகள் குறைந்துள்ள நிலையில் சமீபத்திய எரிபொருள் விலை உயர்வின் கமிஷன்களில் யார் யார் பயனடைகிறார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். வீதியில் இனம் தெரியாத நபரொருவர் யுவதி ஒருவரின் கழுத்தை வெட்டி அவரது கழுத்திலிருந்து தங்க மாலையை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக குருவிட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை ரத்னபுரியில் குருவிட்டு தெவிப்பகல தொடநில வீதியில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த யுவதி ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் குருவிட்டு தெவிப்பகல பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய யுவதி ஆவார். யுவதியின் சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஏழாலை தெற்கு புத்தூர் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் 18 மற்றும் 19 வயதுடைய 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞர்களில் ஒருவர் திங்கட்கிழமை மோட்டார் சைக்கிள் ஒன்றினை வாங்கியுள்ளார். இந்நிலையில் அவர்கள் இருவரும் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் புத்தூர் வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியில் இருந்த கம்பத்துடன் மோதியுள்ளது. இதில் படுகாயமடைந்த 2 இளைஞர்களும் அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இருப்பினும் அவர்கள் உயிரிழந்துள்ளனர். யாழ் வடமராட்சி மந்திகை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் முதியவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாடசாலை சேவையில் ஈடுபட்ட பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட மோட்டார் சைக்கிளே விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து சம்பவத்தில் 65 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கி, இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட 7 நாடுகள் அந்தந்த நாடுகளின் சட்ட ஒழுங்குகளுக்கு அமைய இலங்கைக்கு மருந்துகளை விநியோகிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மருந்துகளை கொள்வனவு செய்வது தொடர்பில் 4 நாடுகளுடன் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் இதுவரையில் 113 மருந்துகளின் பட்டியலை சமர்ப்பித்துள்ளன. இலங்கை மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் அனுமதிக்கமைய இந்த மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன.